தொகா அப்படின்னா மறைந்து வராமல் அப்படியே வருதல். அப்போ எழுவாய் தொடர்னு சொல்கிறப்ப எழுவாயோட அப்படியே வருது அந்த தொடர். இனியன் கவிஞர், இதில் எழுவாய் யாருன்னு பார்த்தீங்கன்னா இனியன். கண்ணன் பந்து விளையாடினான், இதில் எழுவாய் யாருன்னு கேட்டிங்கன்னா கண்ணன். அப்போ யார் விளையாடினார்? கண்ணன் விளையாடினான். எது, எவை, இந்த மாதிரியான கேள்விகளுக்கெல்லாம் பதில் சொல்வது எழுவாய். அப்போ எழுவாயை பெற்று வந்ததால் இது எழுவாய் தொடர். விழித்தொடர். விழி அப்படின்னாவே என்னன்னா ஒருவரை அழைப்பதற்கு பயன்படுத்தும் சொல். ஒருவரை அழைப்பது, அழைப்பதுன்னு என்ன? வாங்க அப்படின்னு சொல்றது. நண்பா அப்படின்னா நண்பா, நண்பனை கூப்பிட்ற நண்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இதுக்கு பேர் விழி. அப்போ விழித்தல். அப்போ அதை அப்படியே தொடராக பெற்று வருதல் விழித்தொடர். நண்பா எழுதுக அப்படின்னு சொல்றது. வினை முற்று தொடர், பெயர்லேயே இருக்கு, வினையானது முற்று பெற்று விட்டது. பாடினான், வினை முடிஞ்சிருச்சு. சரிங்களா? எச்சமாக இல்லை, எச்சம்னா பின்னாடி பார்ப்போம், முடிஞ்சிருச்சு. அப்போ ஒரு வினைமுற்று ஒரு தொடரை ஆரம்பத்திலே வர்றது வினைமுற்று தொடரலாம். இல்லை வினைமுற்றை கொண்டு தொடரை அமைத்தல் வினைமுற்று தொடர். அப்போ வினைமுற்று வந்து முதல்ல வந்துடும். பாடினான் கண்ணன், கண்ணன் பாடினான்னு சொன்னீங்கன்னா அது எழுவாய் தொடராக மாறிடும். வினைமுற்று தொடரில் வினைமுற்று தான் முதல்ல வரும், ஆரம்பிக்கும் அந்த தொடரவே. பெயரெச்சம் வினையெச்சம். பெயரெச்சம் ஒண்ணுமே இல்லை, பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம், வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். சரி, முடிதல் வந்து பெயரில் இருக்கணும். அப்போ பெயரெச்ச தொடர் முடிகிறது வந்து பெயரில் இருக்கு. பாடல்ங்கிறது ஒரு பெயர். வினையெச்ச தொடரில் பாருங்க, வினையை கொண்டு முடியணும். மகிழ்ந்தார் அப்படிங்கிறது ஒரு வினை, மகிழ்தல் ஒரு வினை. அப்போ ஓகே முடிஞ்சிருச்சு. அப்போ எச்சம்னா என்னன்னா முடிவு பெறாமல் அப்படியே தொங்கிட்டே இருக்கும். ஒரு வார்த்தை அப்படியே எச்சமாக வந்து திரிந்து அது அப்படியே முடியாமல் அப்படியே நிற்கும். வினைமுற்றுங்கிறப்ப உங்களுக்கு பாடினான் முடிஞ்சிருக்கு. ஆனால் அதே பாடின்னு வந்தால் அது எச்சம். அப்போ வினையை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம், பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம். அது தொடராக வருதல். பெயரெச்ச தொடர், வினையெச்ச தொடர். கேட்ட பாடல் பெயரெச்ச தொடர், பாடி மகிழ்ந்தார் வினையெச்ச தொடர். வேற்றுமை தொடர், நம்ம வேற்றுமை தொகையில படித்தோம். வேற்றுமை தொகைனா வேற்றுமை உருபுகள் மறைந்து வருதல். வேற்றுமை உருபுகள் என்ன? I, all, கு இந்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அப்போ இந்த வேற்றுமை உருபுகள் மறையாம, ஏன்னா தொகா நிலைங்கிறப்போ மறையாது, மறையாம வர்றது வேற்றுமை தொடர். அப்போ செய்யுளை படித்தான்னு சொல்றப்ப செய்யுளை ஐ என்ற இரண்டாம் வேற்றுமை உருபு வந்திருக்கு, அது மறையல. சரிங்களா? செய்யுள் படித்தான்னு சொன்னா நீங்க என்ன பதில் எழுதணும்? என்ன எழுதுவீங்க? வேற்றுமை தொகை எழுதணும். இடைச்சொல் தொடர், இடைச்சொல்லை கொண்டு வருதல். இடைச்சொல்னா என்ன? இது வந்து தனியாக இயங்காது. சரிங்களா? தனியாக இந்த இடத்துல வினைச்சொல் எதுன்னு பார்த்தீங்கன்னா மற்று, மற்று கூட்டல் ஒன்று மற்றொன்று. இப்போ அந்த மற்றுங்கிறது தனித்து இயங்காது, அந்த பெயர்ச்சொல்லையும் வினைச்சொல்லையும் சார்ந்து இருக்கும். எடுத்துக்காட்டு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா வேற்றுமை உருபுகள் அதுவுமே இடைச்சொல்னு சொல்லலாம். ஏன்னா அது தனியாக இயங்காது. I, all, கு தனியாக இயங்காது. அப்போ அது கூட இடைச்சொற்கள் தான். உரிச்சொல் தொடர். இந்த உரிச்சொல் தொடர் அப்படின்னா என்னன்னா, உரிச்சொல் அப்படிங்கிறதே ஒன்று சிறப்பிச்சு கூறுதல், விளக்குதல், அதுதான் வந்து அட்ஜெக்டிவ் மாதிரி, இங்கிலீஷில் அட்ஜெக்டிவ் மாதிரி. அப்போ உரிச்சொல் மாமன்னர், எப்படிப்பட்ட மன்னர்? மாமன்னர். அதே மாதிரி உயரமான பெண் சொல்கிறப்போ எப்படிப்பட்ட பெண்? உயரமான. இப்போ சால சிறந்தது, சால, நனி, தவ, இதெல்லாம் வர்றது உரிச்சொல். அதை கொண்டு தொடரை அமைத்தல் உரிச்சொல் தொடர். அடுக்கு தொடர்னா ஒரு சொல் அடுக்கிட்டே வருது. எத்தனை முறை அடுக்கும்? 2 முறை, 3 முறை, 4 முறை போயிட்டே இருக்கலாம். ஆனால் அடுக்கிட்டே வருது. இப்படி அடுக்கி அந்த சொற்களை இந்த மாதிரி அடுக்கி தொடரை அமைத்தல் வந்து அடுக்கு தொடர். நன்றி.